நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க 8 ப்ளவுஸ் இந்த மாதிரி கொடுத்து எனக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுங்க, உங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறேன், ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அவங்களுக்காக தான் வந்துட்டு நான் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கேன். சரி ஓகே, இதை வந்துட்டு உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு நான் வந்துட்டு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. நம்ம என்ன தான் ஃபிட்டிங்காக நம்ம தைச்சி கொடுத்தாலும் ஃபினிஷிங் வந்துட்டு பக்காவாக கொடுத்தா தான் அந்த கஸ்டமருக்கு வந்துட்டு ரொம்பவே பிடிக்கும். மறுபடியும் வந்துட்டு நம்மக்கிட்ட அவங்க தைக்க கொடுப்பாங்க. என்கிட்ட வந்துட்டு மொத்தம் 8 ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்துட்டு 4 வந்துட்டு நார்மல் ப்ளவுஸும் 4 வந்துட்டு லைனிங் ப்ளவுஸும் கொடுத்துருந்தாங்க. அந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஃபிட்டிங்காக தைச்சாலுமே அந்த கழுத்து பகுதி, அந்த ஸ்லீவ் பகுதி, அதுக்கப்புறமா அந்த சைடில் எல்லா இடத்தையும் நம்ம வந்துட்டு ஃபுல்லாக அயன் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ஃபினிஷிங் வந்துட்டு பார்க்கறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்க நம்மக்கிட்ட ப்ளவுஸ் வாங்கிட்டு போட்டு பார்க்காமலே ப்ளவுஸ் பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குது, நல்லா தைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்சி போயிடும். நெக்குக்கெலாம் வந்துட்டு சிம்பிளாக வந்துட்டு டிசைன் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஸ்லீவுக்கு வரக்கூடிய அந்த லேஸ் எடுத்து, அதாவது அந்த பார்டர்ஸ் எடுத்துகிட்டு ஸ்லீவுக்கும் வந்துட்டு வச்சுட்டு அதை நான் குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே நான் நெக்குக்கும் வந்துட்டு வச்சுட்டேன். அதே மாதிரி தான் நான் அடுத்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குமே அதே தான் ஸ்லீவுக்கும் கொடுத்துட்டு அந்த பார்டர்ஸ் வந்துட்டு நான் தனியாக கட் பண்ணி எடுத்து நெக்குக்கும் வந்துட்டு கொடுத்துருக்கேன். நம்ம ரவுண்ட் நெக்கு கொடுத்தனால குட்டி குட்டியாக வந்துட்டு அந்த ஃபில் வச்சுட்டு நம்ம வந்துட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அப்படி பண்ணால் தான் அந்த ரவுண்ட் நெக் வந்துட்டு நீட்டாக வந்துட்டு நமக்கு வரும். பார்டர்ஸ் வந்துட்டு கைக்கு வரும் இல்லையா, அதை வந்து நம்ம கட் பண்ணி தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் அந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஸ்டிச்சிங் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிங்க் கலரில் சில்வர் கலரில் வந்துட்டு லேஸ் கொடுத்து நம்ம வந்துட்டு தைச்சிருக்கோம். கஸ்டமர் வந்துட்டு நம்மக்கிட்ட சொன்ன ஒரு விஷயம், சிம்பிளாக வந்துட்டு எனக்கு டிசைன் கொடுங்க, ரொம்ப அடிக்கிற மாதிரி ரொம்ப ஹார்ட் ஒர்க் வந்துட்டு வேண்டாம், சிம்பிளாக கொடுங்க, பார்த்தாலும் வந்துட்டு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் நீட்டாக நம்ம வந்துட்டு ஒர்க் பண்ணி ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்தோம். கஸ்டமர் ஹாப்பி, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கு இதே போல் ஸ்டிச்சிங் பண்ணோம் அப்படின்னா என்னை கான்டாக்ட்.